ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பகவான் பவளக்குன்றில் ஒரு பாறையின் மீது அமர்ந்திருந்தார். அங்கு வந்து சேர்ந்த அன்னை மகனிடம், நீ வீட்டிற்கு திரும்பி வந்துவிடு, நான் உனக்கு எந்த தொல்லையும் தரமாட்டேன். இங்கு கவனிப்பாரற்று இருக்கும் உனக்கு உணவு அளித்து உடம்பை கவனித்துக் கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் குறுக்கிட மாட்டேன். உனது ஆன்மீக வாழ்க்கை அங்கும் தொடரலாம். தயவு கூர்ந்து திரும்பி வந்துவிடு என்று பிரார்த்தித்து கொண்டார். பகவானிடம் இருந்து எந்தவித மறுமொழியும் இல்லை. பாறையை போன்று அசைவற்று அமைதியாக இருந்தார். அருணாச்சலத்தில் உள்ள மிகப்பெரிய பாறை கூட எப்போதாவது ஒரு சமயம் அசையக்கூடும். ஆனால் பகவான் அசையவே மாட்டார். உங்களால் அசைக்கவும் முடியாது என்று பிற்காலத்தில் முருகனார் கூறுவது உண்டு. மலை மீது ஏறும்போது இறங்கும் போதும் அழுது கொண்டே செல்லும் இந்த வயதான ஸ்திரீயை கண்ணுற்ற சில திருவண்ணாமலை வாசிகள் ஒரு நாள் அந்த இளம் துறவியை கண்டித்து கொண்டனர். அந்த ஸ்திரீ கடந்த மூன்று நாட்களாக அழுது கொண்டிருப்பதை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றோம். நீங்களோ வாயை திறப்பதில்லை. வேண்டுகோள் ஏற்கவும் மறுக்கவும் செய்யலாமல்லவா? ஏன் இந்த பதிலும் கூறாமல் இருக்கின்றீர்கள் என்று நிந்தித்தனர். அதன் பலனாக பகவான் தன் நிலையை சற்று தளர்த்தி பச்சாதாபத்தினால் ஒரு காகிதத்தில் பதில் எழுதி கொடுத்தார். அன்னைக்கு தந்த பதிலே எழுத்து வடிவில் பகவான் அளித்த முதல் உபதேசம். அவரவர் பிராரப்த பரிகாரம் அதற்கானவன் அங்கிருந்து ஆட்டுவிப்பவன் என்றும், நடவாத தென் முயற்சி நடவாது, நடப்பதென்றொடை செய்யினும் நில்லாது, இதுவே திண்ணம், ஆதலின் மௌனமாய் இருக்கை நன்று என்று காகிதத்தில் எழுதியிருந்தார் பகவான். மேலெழுத்து வாரியாக நோக்கும் பொழுது அந்த பதில் தாயின் வேண்டுகோளுக்கு மறுப்பு தெரிவிப்பதாக மட்டுமே தோன்றிற்று. ஆனால் அந்த வார்த்தைகளில் ஆழ்ந்த கருத்து உள்ளது. விதிக்கப்பட்டது நடக்கும், எது விதிக்கப்படவில்லையோ அது நடவாது என்னும்போது ஒரு மனிதன் செய்ய வேண்டியதுதான் என்ன? அனைத்துமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவையே என்றால் மனிதனின் உண்மை நிலை என்ன? இந்த சந்தேகம் அடிப்படையில் நான் யார் என்பதில் கொண்டு விடுகின்றது. அது கட்டாயமாக நடந்தே தீரும் என்று அடுத்த வாக்கியம் மிகவும் ஆணித்தரமாக கூறப்பட்டது என்றால் அது மனிதனுக்கு பிடித்துள்ள ஒரு நம்பிக்கையான ஆதாரம். அவசியம் என்பதால் தான் கடைசி வாக்கியம். அதனால் மௌனமாக இருப்பதை மிகவும் நல்ல வழி என்பது, மௌனமாக இருத்தல் என்பது சரணாகதி என நோக்கி நாம் எடுத்து வைக்கும் ஆக்கப்பூர்வமான முதல் அடி சரணாகதியே முதல் படி. தன்னை தான் தேடுதல் என்னும் பணியில் நம்மை வழி நடத்தக்கூடிய ஒரு சக்தி அது. அமைதியற்ற மனதால் இந்த காரியத்தில் ஈடுபட செய்ய இயலாது. இந்த முதல் உபதேசத்தில் மறைந்து கிடக்கும் ஞானம் குறித்து நாம் ஆழ்ந்து சிந்திப்பது அவசியம். ஒரு ஞானியின் வாழ்க்கை வரலாற்றை படிக்கும்போது கற்பனை கதையோ அல்லது சரித்திர குறிப்புகளையும் படிப்பது போலன்றி மிகுந்த மரியாதையோடும் பக்தியோடும் படித்தால் ஒரே ஒரு வாக்கியமும் ஏன் ஒரே ஒரு வார்த்தையே கூட நமக்கு வழிகாட்ட முடியும். அன்னை அழகாம்பாள் மூலமாக நமக்கு கிடைத்துள்ள பகவான் அருணாச்சல ரமணரின் உபதேசம் மிகவும் முக்கியத்துவம் சக்தி வாய்ந்ததுமாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.